2016 மாடல் அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனர், ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி விற்பனைக்கு இருக்குங்க. யாருக்கா ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. ஃபோன் நம்பர் 73055016660. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர். 2016 மாடல் அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனர், ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி விற்பனைக்கு இருக்குங்க. யாருக்கா ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. ஃபோன் நம்பர் 73055016660. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர். 2016 மாடல் அபே பேசஞ்சர் ஆட்டோ ஒன்று போட்டிருப்போம் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனர், ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி விற்பனைக்கு இருக்குங்க. யாருக்கா ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. ஃபோன் நம்பர் 73055016660. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர்.